நாங்கள் இல்லை என்று வாதாடினார்கள். இன்று வாதாடியவர்கள் எங்கே இருக்கின்றார்கள்? இந்த நாடு எங்கே இருக்கின்றது? அதை முன்னேற்றுவதற்கான வழிவகைகள் என்ன என்பது எஸ்ஜேபி திறந்த ஒரு கொள்கையாக இருக்கின்றது. ஆகவே வேறு எவரிடமும் அந்த கொள்கை இல்லை என்பதுதான் உண்மையான கருத்து. விசேஷமாக இன்று எங்களுடைய சிவப்பு சகோதரர்கள் சொல்லுகின்றார்கள், நாங்கள் வந்தால் ஊழலை ஒழிப்போம், இந்த இந்த நாட்டிலே இருக்கின்ற கரப்ஷன், அதாவது நாட்டிலே ஏற்பட்ட சுமைகளை குறைப்பதற்கான வழிவகைகள் இருக்கின்றன. ஆனால் அவளுக்கு எந்த விதமான திறந்த கொள்கை அளவிலே அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் இதில் இல்லை என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆகவே இந்த நாட்டினுடைய தெரிவு, ஜனாதிபதி தெரிவு சஜித் பிரேமதாச, அதே போல டெலிபோன் சின்னத்திற்கு வாக்களித்து நூற்றுக்கு ஐம்பத்தி ரெண்டு சதவீதத்திற்கு அதிகமான வாக்குகளை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை இந்த நாட்டு மக்கள் உருவாக்க வேண்டும். அது மலையக மக்களுடைய பங்கு பெரும்பாகம் இருக்கும் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போல கடந்த வாரத்திலே ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து கண்டி மாவட்டத்திலிருந்து சென்ற ஒரு நபர் சொல்லியிருக்கின்றார், ராதாகிருஷ்ணனும் உதயகுமாரும் பத்தாம் தேதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு முழு ஆதரவை தருவார் என்று சொல்லியிருக்கின்றார். ஆகவே அவர் அவர் தான் போனது மட்டுமல்லாமல் மற்றவர்களை இழுத்து கொண்டு போக வேண்டிய சூழ்நிலை அவருக்கு இருக்கின்றது போல தெரிகின்றது. ஆகவே எங்களையும் இழுத்தடிக்கின்றார். நாங்கள் எக்காரணத்தை கொண்டும் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து வெளியே போக மாட்டோம். இது நாங்கள் உருவாக்கப்பட்ட கட்சி. We are the founder of this party. So அதனால நாங்கள் எக்காரணத்தை கொண்டு வெளியே போக மாட்டோம். தமிழ் முற்போக்கு கூட்டணி சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பை கொடுக்கும். அதில் நாங்கள் கட்டாயமாக பங்குதாரர்களாக இருப்போம் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த ஜனாதிபதி வெளியேற்றப்பட்ட பிறகு ஒரு தற்காலிகமாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு காரணமாகவே இந்த ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் சொல்லுகின்ற ஒரு விஷயம் இருக்கின்றது, இந்த இந்த நாட்டை யாரும் பாரம் எடுக்கவில்லை, நான் தான் எடுத்தேன், நான் தான் எடுத்தேன்னு சொல்றாரு. அதற்கு அவர் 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 அதை அடுத்ததற்கு காரணம் அவருக்கு வழியை தூக்கி யாரும் கொண்டு கொடுக்கல. அவர் வந்து பாராளுமன்றத்திலே அங்கத்தவர்களால் நூத்தி முப்பத்தி நாலு வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்டார். அதே நேரத்தில் அனுரகுமார திசாநாயக்க போட்டி போட்டாரு, டலஸ் அழகப்பெரும போட்டி போட்டாரு. அப்படின்னா அவங்களுக்கு போடாம ரணில் விக்ரமசிங்கக்கு ஏன் போட்டாங்க அப்படின்னா ஒரு ஜனநாயக முறைப்படியில் அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார், தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அவருக்கு யாரும் சும்மா தூக்கி கொடுக்கல. அப்படி அப்படி அந்த நாட்டை அன்னைக்கு அன்னைக்கு மற்றவங்களுக்கு கொடுத்திருந்தால் ஜனநாயக முறை முறைப்படி தானே நடந்துச்சு, தேர்தலில் தானே நடந்துச்சு, ஏன் தேர்தலில் அவரால் கொடுக்க முடியல? ஆகவே அவருடைய அவருடைய இந்த தேர்தல் வாக்குறுதிகள் அல்லது நான் நாட்டை காப்பாத்தினேன், பெல் பாலத்தில் போனேன், இடையில உடஞ்சி போகாமல் பார்த்துக்கிறேங்க, இதெல்லாம் சொல்கிற விஷயங்கள் வேற. ஆனால் அவர் வந்தால், நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கிறீங்க, அவர் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக வந்தால் அவருடைய கேபினெட் யார்? அவருடைய கேபினெட் யார்? இந்த கேபினெட் தான் இருக்கும், இப்போ இருக்கிற கேபினெட் தான் இருக்கும். இந்த கேபினெட்டில் உள்ளவங்க தான் பின்னுக்கு நிற்கிறாங்க. ஆகவே அந்த கேபினெட் இந்த கேபினெட்டில் இருந்தவங்க ஊழல் செய்து தான் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த நாட்டை இல்லாமல் செய்தார்கள். ஆகவே அதே கேபினெட்டை மீண்டும் அமைக்கிறதுக்கு ரணில் விக்ரமசிங்கத்துக்கு அவர்களுக்கு ஆதரவு மக்கள் கொடுப்பார்களேயானால் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அவர் சொல்றது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு தான் போகும். அவருக்கு கொடுத்தா அப்படி தான் போகும்.
V Media.